வருகின்ற பதினெட்டாம் தேதி அன்று தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய தலைவர், மக்களால் எதிர்காலத்தில் ஆட்சி கட்டிலே அமரக்கூடியவர், அவர் வருகை தருகிற இந்த நிகழ்வு ஒரு வரலாற்று சிறப்புமிக்க நிகழ்வாக அமைந்திருக்கிறது. குறிப்பாக காவல்துறை என்னென்ன வேண்டுகோள் வைத்தார்களோ அதை காட்டிலும் கூடுதலாக பாதுகாப்பு அரண்கள் அமைக்கப்பட்டிருக்கிறது. வந்து செல்கின்றவர்களுக்கு தனியாக பாஸோ அல்லது ஐடி கார்டோ கியூஆர் கோடோ கிடையாது. பொதுமக்கள் அனைவரும் வருகை தந்து அவர் உரையை கேட்டு எதிர்கால தமிழகத்தினுடைய அரணாக இருக்கின்ற ஆட்சி கட்டிலே அமரப்போகிற மக்களால் இளைஞருடைய எழுச்சி நாயகனாக மக்கள் நேசிக்கக்கூடிய தலைவராக இருக்கின்ற விஜய் அவருடைய கூட்டம் சிறப்பான முறையில் அமைவதற்கு எல்லா வகையிலும் உங்களை போன்றவர்கள் உழைக்கின்ற வர்க்கம், அதே போல இதற்காக உறுதுணை செய் பணியாற்றிய அத்தனை பேருக்கும் முதலில் நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றியும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நம்முடைய மாவட்டத்தில் மட்டும்தான் பத்திரிகையாளராக இருந்தாலும் சரி, பொதுமக்களாக இருந்தாலும் அருகாமையில் இருக்கின்ற ஒவ்வொரு ஒவ்வொருவரும் தன்னலம் கருதாது இந்த நிகழ்ச்சியை சிறப்பான முறையில் நடத்துவதற்கு எல்லோரும் முழு ஒத்துழைப்பை தந்திருக்கிறார்கள். அவர்களுக்கு நன்றியும் என்னுடைய வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். குறிப்பாக இங்கே வருகை தருகிற போது இருபது இடங்களிலே சின்டெக்ஸ் தண்ணி நீர் நிரப்பி கொடுக்கப்படும். ஒரு லட்சம் தண்ணீர் பாட்டில்கள் உள்ளே வழங்கப்படும். அதே போல் இங்கே இருக்கின்றவர்களுக்கு ரெஸ்ட் ரூம் என்று சொல்லப்படுகிற பத்து இருபது இடங்களிலே அமைத்து தரப்படும். அது மட்டுமல்ல, இங்கே ட்ரோன் மூலமாக ஐந்து ட்ரோன் மூலமாக காவல்துறை இரண்டு ட்ரோன் ட்ரோன் கண்காணிப்பதற்காக ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. நாற்பது கேமராக்கள் அறுபது கேமராக்கள் இங்கே பொருத்தப்பட்டிருக்கிறது. ஒவ்வொருடைய மூமெண்ட்ஸ் எப்படி இருக்கிறது என்பதை இங்கிருந்தே மானிட்டர் செய்வதற்கு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்ல, வருகின்றவர்களுக்கு உடனுக்குடன் நிவாரணப் பணியை ஆற்றுவதற்கு வாக்கி டாக்கியில் அறுபது பேருக்கு வழங்கப்படும் வழங்கப்பட இருக்கிறது. அதிலே பத்து வாக்கி டாக்கியில் நம்முடைய பதினான்கு ஆம்புலன்ஸ், நாற்பத்தி ரெண்டு மருத்துவர்கள், எழுபத்தி ரெண்டு செயல் செவிலியர்கள் இங்கே வர இருக்கிறார்கள். ஆகவே அதற்கான அனைத்து பாதுகாப்பும் சீரோடும் சிறப்போடும் செய்யப்பட்டிருக்கிறது. மீண்டும் உங்களிடத்திலே சொல்வது ஒன்றே ஒன்றுதான், இதற்கு பாஸ் கிடையாது, கியூஆர் கோடு கிடையாது, ஐடென்டி கார்டு தேவையில்லை. எல்லோரும் வந்து அவரை உரையை கேட்டுவிட்டு மகிழ்ச்சியோடு வீடு திரும்பும் வரையிலும் நாங்கள் அவர்களுக்கு பாதுகாப்பு அளிக்கின்ற வகையில் இந்த பணிகளை மேற்கொண்டிருக்கிறோம். நன்றி.